ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை வரலாற்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். ராக்கெட் பயணம். பாபா இப்படி சொல்வதுண்டு, உங்களுடைய புலன் இச்சையின் காரணமாகவே நீங்கள் அநேக பிறவிகள் மகிழ்ச்சியை இழந்து விட்டீர்கள். இது நல்லதா? மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடிய விஷயங்களை ஏன் விலக்கக்கூடாது? வீட்டில் மட்டும் குப்பை இருந்தால் அதை கூட்டி வெளியில் தள்ளிவிடுகிறீர்கள். ஆனால் என்ன குப்பைகளை மனதில் ஏன் சேர்த்து வைக்கிறீர்கள்? இந்த தீய குணங்களை பொக்கிசம் என நினைக்கிறீர்களா? குழந்தைகளே, உங்களிடமிருந்து எனக்கு வேற எதுவுமே வேண்டாம். நீங்கள் எனக்கு உங்களுடைய வீண் எண்ணங்களை கொடுத்து விடுங்கள். செல்லா காசுகளான அவைகளை உங்களிடம் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். அது உங்கள் வாழ்க்கையையே கெடுத்து விட்டது. சொர்க்கமாயிருந்த இவ்வுலகம் இதனால் நரகமாகி விட்டது. பாபாவினுடைய ஞான முரளி ஒலித்து கொண்டு இருந்தது. ஆனால் இந்திய மக்கள் கிருஷ்ணரையே கடவுளாக பாவித்து விட்டனர். அது மட்டுமல்லாமல் அவர் மூங்கிலால் ஆன புல்லாங்குழலை இசைத்ததாகவும் நம்பிவிட்டனர். பாபாவின் வார்த்தைகளில் அடங்கியுள்ள முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள அவர்கள் தவறிவிட்டனர். ஆதலால் மக்கள் கடவுளை எல்லா இடங்களிலும் தேடி அலைய வேண்டியது ஆயிற்று. அவரை பற்றிய விளக்கம் தருவதற்காக கதைகளை ஜோடிக்கிறார்கள். அதே சமயம் கடவுள் எங்கே இருக்கிறார் என கேட்டால் அவர் எங்கும் இருக்கின்றார் என கூறிவிடுகிறார்கள். இது இப்படி இருக்கும் போது கடவுள் ஏற்கனவே ஒரு சாதாரண மனித சரீரத்தில் வந்துவிட்டார். மேலும் எல்லோருமே வியக்கத்தக்க அதி அற்புதமான காரியத்தையும் செய்து கொண்டிருக்கிறார். பிரம்மா பாபா கிருஷ்ணராக மறுபிறவி எடுப்பார். அவர் எல்லோருடைய உள்ளங்களையும் கவரக்கூடிய புது உலகின் முதல் தேவதை. ஆகவேதான் மக்கள் இவரை கடவுள் என்று நினைத்து விட்டனர். இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. பாபா டெல்லிக்கு வந்திருந்த போது இவருடைய அருள்மொழியை கேட்ட ஒருவர் கீழ்கண்டவாறு தனது அனுபவத்தை கூறுகின்றார். தந்தை கூறிய வார்த்தைகள். இந்த இனிமையான விலைமதிக்க முடியாத இதே வார்த்தைகளில் முழு உலகின் உண்மையும் அடங்கிவிட்டன. மனமும் சக்தியும் மீண்டும் ஒரு முறை வெளிப்படைந்தது. எல்லோருக்கும் தந்தையாகிய இவரின் வார்த்தைகள். இந்த வார்த்தைகளில் ஒரு ஆழமான அந்தரங்கம் யுக யுகாந்தரமாக மனிதன் தேடி அலைந்தது இதுவே. அவனுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதிலும் இதுதான். புத்தியானது ஒரு பெரிய பலூனை போல உயர பறக்கிறது. சிவா என்ற தூய எண்ணம் மனதை விரிவாக்கிய போது மாயையின் பாரம் கரைந்து விட்டது. ஆத்மா பேரின்ப ஊஞ்சலில் ஆடிக்கொண்டே இருக்கிறது. உயர பறந்தேன் நம் தந்தையின் வார்த்தைகளால். அநேகர் இந்த உலகம் எதற்காக இருக்கிறது என்று பாபாவிடம் கேட்டனர். அது இருப்பது உங்களை மகிழ்விப்பதற்காகத்தான். குழந்தைகள் கவலையில் மூழ்கிவிடும் போது மீண்டும் மகிழ்ச்சியடைய செய்வதற்காக பாபா மீண்டும் தோன்றுகிறார். பாபா மிகப்பெரிய உளவியல் நிபுணர். மனதில் சேர்த்து வைத்திருக்கும் குப்பைகளை வெளியேற்றி குழப்பத்திலிருந்து விடுவித்து இலகுவாக ஆக்கிவிடுகின்றார்.
மிக ஆழ்ந்த சிந்தனையிலேயே சதா மூழ்கியிருக்கும் அறிவாளிகளும் பாபாவை சந்தித்ததும் சரளமாக பாட ஆரம்பித்து விடுவார்கள். முதியவர்களும் கூட சிறுவர்களைப் போல ஆட ஆரம்பித்து விடுவார்கள். களைப்பினால் மந்த புத்தி அடைந்துவிட்ட கலைஞர்களும் மீண்டும் தங்கள் படைப்பில் மூழ்கி விடுவார்கள். உண்மையில் முன்பு ஒரு வரி கூட எழுத அறியாத அநேகர் சரளமாக கவிதை படைத்தனர். அக்கவிதைகள் நம்பிக்கை இழந்தோ எதையும் நாடியோ படைக்கப்படவில்லை. அவைகள் தாம் அடைந்த வெற்றியை பறைசாற்றின. அவைகள் அரசுரிமை மற்றும் உண்மை பற்றிய அனுபவங்களாக இருந்தன. ராக்கெட்டில் நான் ஏறிவிட்டேன். இவ்வுலகிற்கு அப்பால் நான் செல்கின்றேன். புவி ஈர்ப்பிலிருந்து விடுபட்ட நான் மேகங்களை கீழே விட்டுவிட்டேன். எல்லாம் தெளிவு, அமைதி, நிசப்தம். அதீந்திரிய சுகம் என்பது இதுதானோ? ஞான சூரியனின் ஒளியை என் எதிரே கண்டேன். பிரச்சனைகள் இனி ஒன்றுமே இல்லை. அன்பின் அலைகளில் நான் மிதக்கின்றேன். கடவுளின் அருகாமையை நான் எட்டிவிட்டேன். யார் இந்த வரிகளை எழுதியது? யார் இதை பாடியது? யார் இப்படித்தான் மகிழ்ச்சியை காட்டியது? உயர் வகுப்பை சார்ந்தவர்கள் என தங்களை கருதியவர்களோ, தாழ்ந்த வகுப்பு என பிறரால் சுட்டிக்காட்டப்பட்டவர்களோ அல்ல. மாறுதலை எதிர்ப்பவர்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், வணிகர்கள், பொறியாளர்கள், விஞ்ஞானிகள் தங்கள் நண்பர்களிடம் கடவுள் இப்பூமிக்கு வந்து இருக்கின்றாராம், மற்றவர்களெல்லாம் முட்டாள்கள் என கருதி கதை விடுகிறார்கள் என்று திடீரென எள்ளி நகையாடினர். இவர்கள் யாருக்குமே ஒன்று தெரியாது என்று நினைக்கின்றனர். தெரியாதது போல பேசும் மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். பாபா எங்களுடையவர். அவரே உலகின் அதி அற்புதமான சக்தியின் உறைவிடம். உலகில் உள்ள மற்றெல்லா சக்திகளும் குறைந்து இல்லாமலேயே போய்விட்டாலும் பாபா இருப்பார். அவரே உலகின் கலங்கரை விளக்கு. குழந்தைகளே, பாபா மிக இனிமையாக கலந்த மென்மையோடு உங்களை அழைக்கின்றார். வாருங்கள், என் மடி மீது அமருங்கள். இப்படி அனுபவித்தவர் அனுபவித்து கொண்டே இருந்தனர். நாமும் அனுபவித்து கொண்டே இருக்கின்றோம். குழந்தைகள் வேடிக்கையாக ஓடி சென்று சாந்தா கிளாஸ் பொம்மையின் மடியில் உட்கார்வதை பார்த்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது எங்களுக்கு எல்லையற்ற உண்மையான சாந்தா கிளாஸின் மடியில் அமரும் பாக்கியம் கிடைத்துவிட்டது. அவர் உலகிலுள்ள எத்தனையோ பேருக்கு பேரானந்த அனுபவத்தை அளிக்க முன் வந்து இருக்கின்றார். ஆனால் இதை மிக சிலரே அனுபவிக்க தயாராக இருந்தனர். உலக மறுமலர்ச்சி. பாபாவின் குழந்தைகள் அவரது அருள்மொழிகளை எழுத்து வடிவில் படித்தறிய வேண்டுமென்று பசியுடையவராக இருந்தனர். ராஜயோகம் பற்றி கற்பிக்கும் புத்தகங்கள் விரும்பப்பட்டன. விஞ்ஞான வளர்ச்சியானது எந்த வகையில் மனிதனையும் இயற்கையையும் பாதித்தது?
இதற்கான அடிப்படை காரணங்களை விளக்கும் புத்தகங்களும் வரவேற்கப்பட்டன. மனித பண்புகளை வளர்க்கவும் கெட்ட பழக்கங்களை விலக்கிவிட வேண்டியதன் அவசியத்தையும் வெற்றி கொள்ளும் முறைகளையும் பற்றி விளக்கமான புத்தகங்களும் அவசியம் என கருதப்பட்டது. மனிதனுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் கேள்விகளுக்கும் பாபா கற்பித்த பாடங்களில் பதில் இருந்தது. இந்த பொக்கிஷத்திலிருந்து தேவையானதை எந்த ஒரு சிரமமுமின்றி தேர்ந்தெடுத்து கையாள முடியும். இக்காரியத்திற்கு சகோதரர் பி.கு. ஜெகதீஷ் அவர்கள் பொருத்தமானவராக கருதப்பட்டார். இந்த சூழ்நிலையில் பாபா மாதாந்திர பத்திரிகை ஒன்றை பிரசுரிக்க வேண்டும் என்ற விருப்பத்தை தெரிவித்தார். இதற்கு திரிமூர்த்தி என்று பெயர் இடலாம் என்றும் ஆலோசனை வழங்கப்பட்டது. இப்பெயரின் சிறப்பு என்னவென்றால், இந்து தேவதைகளான பிரம்மா, விஷ்ணு, சங்கரர் என்ற மூவரையும் படைத்தார் ஒரு பரமாத்மாதான் என்ற உண்மையை வெளிக்கொணர முடியும் என்பதுதான். இதன் பிறகு இரண்டாவது பிரசுரமாக உலக புனர் அமைப்பு என்ற ஆங்கில பதிப்பு வெளியிடப்பட்டது. இது உலகம் முழுவதும் விநியோகிக்கப்பட்டது. இப்பத்திரிகையின் தரமும் நோக்கமும் என்னவாயிருந்தன என்பதை விளக்கும் முகமாக சுற்றுப்புற சூழல் பற்றிய கட்டுரை ஒன்று கீழே தரப்பட்டுள்ளது. மீண்டும் பிரம்மா பாபாவின் வாழ்க்கை சரித்திரம் நாளை தொடரும். அச்சா, ஓம் சாந்தி.